உறவுகளுக்கு வணக்கம். மூவேந்தர் மீடியா பாண்டியர்_TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
அவரு இவரு ரெண்டே பேரு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேசிய போராளிக்கு வீர வணக்கம். மக்கள் தலைவனுக்கு வீர வணக்கம். மக்கள் தலைவனுக்கு வீர வணக்கம். பாண்டியனுக்கு வீர வணக்கம்.
மனமார்ந்த நன்றிகளை
பாபாவுக்கு வீர வணக்கம்.
புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போராளிக்கு வீர வணக்கம். போராளிகளுக்கு வீர வணக்கம்.
தயவு செய்து
நாயகர்களுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
தங்களுடைய பணி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.